சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள் 0319307080.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் ஓட்டுநரின்றி இயங்கும் வாகனங்களை அறிமுகப்படுத்தும் சீன நிறுவனம். கடந்த ஜூலை லூசன் ஏரியில் மூழ்கிய விமானம் மீட்கப்பட்டது. சுவிஸில் இளைஞனை சுட்டுக் கொன்ற போலீசார், வெளியான அதிர்ச்சி தகவல். ஃப்ரீபர்க் மாநிலத்தில் பயங்கர தீ விபத்து, 15 உயிர்கள் பரிதாப பலி. சுவிட்சர்லாந்தில் முதன்முறையாக வெடித்துள்ள புலம்பெயர்தல் கலவரம். நியூ ஷாட்டல் கண்டோன் கொடூர குடும்ப கொலை, குற்றத்தை ஒப்புக்கொண்ட குற்றவாளி.
கடந்த 21 ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and magic mirror photo booth.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
தொடர்பென விரிவான செய்திகள். ஃப்ரிபர்க் மாநிலத்தின் டுடிங்கன் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை காலை ஒரு பண்ணையில் கடுமையான தீ விபத்து ஏற்பட்டது. மாநில காவல்துறை வெளியிட்ட தகவலின்படி தீ காலை 7 மணி அளவில் கட்டிடத்தின் விவசாய பகுதியில் ஏற்பட்டுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைவாக வந்து தீ பண்ணையின் வசிப்பிட பகுதிகளுக்கு பரவுவதை தடுத்து கடுமையான முயற்சிகளுக்கு பிறகு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆனால் தீயில் முற்றிலும் சிக்கியிருந்த மாட்டுத் தொட்டியில் இருந்து 15 கன்றுகள் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டன. தீயணைப்பு படையினர் வருவதற்கு முன் பண்ணை உரிமையாளர்கள் தங்களால் முடிந்தவரை சில விலங்குகளை பாதுகாப்பாக வெளியேற்றியதாக போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் திடீர் தீ விபத்தில் உயிரிழந்த கன்றுகளின் எண்ணிக்கை பெரும் இழப்பாக கருதப்படுகிறது. ஃப்ரிபர்க் மாநில காவல்துறை சம்பவத்தின் துல்லியமான காரணத்தை ஆராய விசாரணையை ஆரம்பித்துள்ளது. முதல்கட்ட தகவலின்படி தீ மாட்டு தீவனத்தின் நொதித்தல் காரணமாக தானாகவே உருவாகியிருக்கலாம் என நிபுணர்கள் கருதுகின்றனர். இந்த சம்பவம் விவசாய பண்ணைகளில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளது.
கடந்த ஜூலை 28ஆம் தேதி மூழ்கியிருந்த சிறிய தனியார் விமானம் கடந்த செவ்வாய்க்கிழமை மதியம் வெற்றிகரமாக மேலெழுப்பப்பட்டது. மாநில அதிகாரிகள் தெரிவித்ததன்படி நீர்மூழ்கிகள் விமானத்தின் காலிங்கில் துளைகள் செய்து தண்ணீரை வெளியேற்றியதன் பின்னர் மீட்பு நடவடிக்கை சாத்தியமானது என தெரிவித்தனர். விமானத்தின் மூக்கு பகுதி ஏரியின் அடிப்பகுதியில் சதுப்பு மண்ணில் சிக்கியிருந்தது. கடந்த செவ்வாய்க்கிழமை காலை மீட்புக் குழுவினர் அதை சேற்றிலிருந்து விடுவித்து சுமார் 15 மீட்டர் ஆழத்துக்கு உயர்த்தினர். பின்னர் அதை கிடைமட்ட நிலையில் நிலைநிறுத்தி மேலெழுப்பும் பணிகள் நடைபெற்றன. மூழ்கியிருந்தது டாகர் TBM 940 எனப்படும் ஒற்றை என்ஜின் டர்போ எலிகா விமானமாகும். இது ஜூலை மாத இறுதியில் போர்க்ஸ் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு ஜெர்மனியின் பெர்க் ஃபயர்ஸ்டைன் நோக்கி சென்றபோது புறப்பட்டு 3 நிமிடங்களுக்குள் போஜன்ஸ்டோக் வடபகுதியில் ஏரியில் விழுந்துள்ளது. விபத்து நிகழ்ந்தவுடன் நிட்வால்ட் கேண்டோன் போலீசார் விரைவாக மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதில் விமானத்தை ஓட்டிய 78 வயது பைலட் அதிர்ஷ்டவசமாக எந்த காயமுமின்றி உயிர் தப்பியிருந்தார். ஆனால் 55 வயது பெண் பயணி காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த விபத்தின் துல்லியமான காரணங்களை கண்டறிவதற்காக விமானம் தற்போது விமான பாதுகாப்பு அதிகாரிகளின் விசாரணைக்காக எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. விமானத்தின் தொழில்நுட்ப கோளாறு, வானிலை சூழ்நிலை அல்லது மனித பிழை ஆகியவற்றில் எது காரணமாக இருந்தது என்பது தொடர்பான ஆய்வுகள் தொடர்கின்றன. சுவிஸ் மாகாணம் ஒன்றில் இளைஞர் ஒருவர் கத்தியுடன் தங்களை தாக்க வந்ததால் தற்காப்புக்காக அவரை சுட்டுக் கொன்றதாக போலீசார் கூறியிருந்தனர். ஆனால் அவர்கள் கூறியதில் உண்மையில்லை என தற்போது தெரிய வந்துள்ளது. 2021ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தின் சூரிக் மாநிலத்தைச் சேர்ந்த ஜோய் ரோஜர் வில்ஹம் என்னும் இளைஞர் வால்ட் மாகாணத்தில் உள்ள மோஜெஸ் ரயில் நிலையத்தில் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் கத்தியுடன் தங்களை தாக்க வந்ததால் தற்காப்புக்காக அவரை சுட்டுக் கொன்றதாக போலீசார் கூறியிருந்தார்கள். ஆனால் அவரது கையில் ஆயுதம் எதுவும் இருக்கவில்லை. அவர் தப்பியோடத்தான் முயன்றாரே ஒழிய போலீசார் கூறியதை போல் தாக்க முயலவில்லை என தடயவியல் மற்றும் ஆய்வு ஏஜென்சி தற்போது தெரிவித்துள்ளது. வீடியோ ஆதாரங்களை 3D reconstruction முறையில் ஆராய்ந்ததில் ஜோய் துப்பாக்கியால் சுடப்படும் போது அவரது கைகள் விரிக்கப்பட்ட நிலையிலே இருந்துள்ளன என்பது தெரிய வந்துள்ளதாகவும், ஆகவே அவர் கையில் ஆயுதம் இருந்திருக்க வாய்ப்பில்லை என்றும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். 2 ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்டு வந்த ஜோயின் மரணம் தொடர்பான அறிக்கையில் இந்த உண்மை தெரிய வந்துள்ளது. ஆக குறித்த நபர் கத்தியுடன் தங்களை தாக்க வந்ததால் தற்காப்புக்காக அவரை சுட்டுக் கொன்றதாக போலீசார் கூறியிருந்த விடயம் கேள்விக்குள்ளாகியுள்ளது. பாசல் நகரில் கடந்த சனிக்கிழமை மாலை 30 வயது ஆணொருவர் சேவை பணியாளரை தாக்கி கொள்ளையடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாசல் ஸ்டாட் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட தகவலின்படி சம்பவம் மாலை 5:30 மணிக்கு முன்னர் புரூன் கசலைன் பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தின் வெளிப்புறத்தில் நடைபெற்றுள்ளது. முதற்கட்ட விசாரணைகளில் குற்றச்சாட்டுக்குட்பட்ட நபர் அங்கு பணியாற்றிய 21 வயது பெண் ஊழியரிடமிருந்து சேவை பணப்பையை பறித்து ஓடிப்போனது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவத்தை கவனித்திருந்த 2 சைக்கிள் ஓட்டிகள் மற்றும் ஒருவரான பாதசாரி தப்பிச் செல்லும் குற்றவாளியை துரத்திச் சென்றுள்ளனர். அவர் கடுமையாக எதிர்த்து போராடிய போதிலும் பொதுமக்கள் அவரை அடக்கி பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். பாசல் ஸ்டாட் மாநில குற்றப்புலனாய்வு போலீசார் வழக்கை விசாரித்து வருகின்றனர். மாநில வழக்கறிஞர் அலுவலகம் சந்தேக நபருக்கு எதிராக கொள்ளை குற்றச்சாட்டு சுமத்தி அவரை நீதிமன்றத்தில் கொண்டு சென்று விசாரணை காவல் கோர உள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் சம்பவத்தை பார்த்தவர்கள் தொடர்பு கொள்ளுமாறு சாட்சியாளர்களுக்கு அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் பல ஆண்டுகால விவாதங்களுக்கும் டிசினோவில் நடைபெற்ற முன்னோடி திட்டங்களுக்கும் பின்னர் 2025ஆம் ஆண்டின் தொடக்கம் முதலே முகத்தை மறைக்கும் சட்டம் நடைமுறைக்கு வந்தது. பொதுமக்கள் இடங்களில் முகத்தை முழுமையாக மூடுபவர்கள் 100 முதல் 1000 பிராங்க் வரை அபராதம் கட்ட வேண்டிய கட்டாயம் உள்ளது. இது 2021ஆம் ஆண்டு சுவிஸ் மக்களால் ஏற்கப்பட்ட புர்கா தடை சட்டத்தின் நடைமுறைப்படுத்தலாகும். சட்டம் அமல்படுத்தப்பட்ட பின்னரும் நாட்டில் பெருமளவில் அபராதங்கள் விதிக்கப்படவில்லை. சில தனிப்பட்ட சம்பவங்களில் மட்டுமே நகரங்கள் மற்றும் கண்டோன்கள் அபராதம் விதித்துள்ளன. சட்டம் கொண்டு வரப்பட்ட போதே சுவிட்சர்லாந்தில் புர்கா அரிதாகவே பயன்படுத்தப்படுகிறது. இந்த தடை பெரும்பாலும் வளைகுடா நாடுகளிலிருந்து வரும் சுற்றுலா பெண்களை பாதிக்கும் என சுவிஸ் கூட்டாட்சி கவுன்சில் குறிப்பிட்டிருந்தது. இந்த ஆண்டு கோடை சுற்றுலா காலம் முடிவடைந்த நிலையில் எதிர்பார்த்தபடி பெரிய மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை. வளைகுடா நாடுகளிலிருந்து அதிகளவில் சுற்றுலா பயணிகள் சுவிட்சர்லாந்துக்கு வந்திருந்தாலும் விதிக்கப்பட்ட அபராதங்கள் மிக குறைவாகவே உள்ளன. பேரன் கண்டோனில் ஜனவரி முதல் 3 அபராதங்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன. அதில் ஒன்று சுற்றுலா பகுதியான ஒபலாந்தில் பதிவு செய்யப்பட்டது. கிரவுண்டன் மற்றும் வாலிஸ் கண்டோன்களில் இதுவரை எந்த விதிமீறல்களும் பதிவாகவில்லை. சூரிச் நகரத்தில் ஏப்ரல் மாதத்துக்குள் 4 அபராதங்கள் விதிக்கப்பட்டுள்ளன. எனினும் கண்டோன் அதிகாரிகள் தற்போது நடந்து வரும் பாராளுமன்ற விவாதங்களின் காரணமாக சமீபத்திய எண்களை வெளிப்படுத்த மறுத்துள்ளனர். அபராதங்கள் குறைவாக உள்ளதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று பல சுற்றுலா பெண்கள் முகமூடியை முற்றிலும் அகற்றாமல் மருத்துவ காரணத்துக்காக அனுமதிக்கப்பட்ட முகக்கவசம் மற்றும் தலைப்பாகை சேர்த்து அணிவதன் மூலம் சட்டத்தை தவிர்க்கின்றனர். வேறு காவல்துறை இது குறித்து தெரிவித்த போது இன்னும் பலர் மருத்துவ காரணம் என கூறி முகக்கவசம் அணிந்து வருகின்றனர். இது உண்மையில் தடை சட்டத்திலிருந்து தப்பிக்க பயன்படுத்தப்படுகிறதா என்பதை நிரூபிப்பது கடினமாகும். எனவே அபராதம் விதிக்க இயலாது என தெரிவிக்கின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு 043 366 8009.
சீனாவின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனம் பைடு விரைவில் சுவிட்சர்லாந்தில் ஓட்டுநரின்றி இயங்கும் வாகனங்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த தகவலை பைடுவின் இன்டெலிஜென்ட் டிரைவிங் குரூப் யூரோப்பிய தலைவரான யோங் கெஸ்னர் நேற்று வெளியான பத்திரிகை செய்தியில் உறுதிப்படுத்தியுள்ளார். குறித்த நிறுவனம் தெரிவித்ததன்படி இந்த திட்டம் முதற்கட்டமாக பெருநகரங்களில் அல்லாமல் சுவிட்சர்லாந்தின் புறநகர மற்றும் வெளிப்புற பகுதிகளில் நடைமுறைப்படுத்தப்படும். தொடக்க கட்டத்தில் வாகனங்களில் பாதுகாப்பு ஓட்டுநர்கள் உடனிருப்பார்கள். இருப்பினும் வாகனங்கள் தானாகவே இயக்கப்படும். இதன் மூலம் முழுமையான ஓட்டுநர் இல்லாத போக்குவரத்துக்கு முன்னோடியான ஒரு படியாக பைடு திட்டமிட்டுள்ளது. பைடு சுவிட்சர்லாந்தின் ஏற்கனவே செயல்பட்டு வரும் போக்குவரத்து சேவை நிறுவனங்களோடு கூட்டாண்மையில் இணைந்து செயல்பட விரும்புகிறது. ஆனால் இதற்கான ஆலோசனைகள் இன்னும் நடைபெற்று வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் இந்த முயற்சி வெற்றியடைந்தால் பைடு தனது தானியங்கி ஓட்டுநர் தொழில்நுட்பத்தை ஐரோப்பிய சந்தையில் விரிவுபடுத்தும் வாய்ப்பு அதிகரிக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். மேலும் போக்குவரத்து பாதுகாப்பு திறன் மற்றும் சுற்றுச்சூழல் சிக்கல்களை குறைக்கும் திறன் இந்த திட்டத்தில் உள்ளதென்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் ChatGPT போன்ற செயற்கை நுண்ணறிவு கருவிகள் தொடர்ந்து பரவி வருகின்றன. முதல் முறையாக சுவிஸ் மக்களில் பெரும்பான்மையினர் இந்த கருவிகளை பயன்படுத்துகின்றனர். இளைஞர்கள் வயதானவர்களை விட அடிக்கடி AI பயன்படுத்துகின்றனர். மேலும் ஆண்கள் பெண்களை விட இதை அதிகம் பயன்படுத்துவதாகவும் ஆய்வு முடிவு கூறுகிறது. செயற்கை நுண்ணறிவு மிக குறுகிய காலத்தில் அதிகளவு பிரபலமாக மாறியுள்ளதென டிஜிமானிட்டர் ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் முதல் முறையாக AI பயன்படுத்தும் மக்கள் பெரும்பான்மையாக இருப்பார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆய்வு 15 முதல் 75 வயது வரையிலான இணைய பயனர்களை பிரதிபலிக்கிறது. குறிப்பாக மக்கள் தொகையில் 60% பேர் இப்போது AI கருவிகளை குறைந்தபட்சம் எப்போதாவது பயன்படுத்துகின்றனர் எனவும் இது சுமார் 38 லட்சம் மக்களை குறிக்கிறது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஒரு வருடத்துக்கு முன்பு இந்த எண்ணிக்கை 40% மட்டுமே காணப்பட்டது. 15 முதல் 34 வயதுடையவர்களில் 79 பேர் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்துகின்றனர். ஆனால் 55 வயதுக்கு மேற்பட்டவர்களில் இது 40% மட்டுமே என தெரிவிக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் உலகின் மிக அமைதியான நாடுகளில் ஒன்று என கருதப்பட்ட சுவிட்சர்லாந்திலும் புலம்பெயர்தல் கலவரங்கள் வெடித்துள்ளன. புலம்பெயர்தல் பின்னணியை கொண்டவர்கள் என கருதப்படும் 17 வயது இளைஞர் ஒருவரை போலீசார் துரத்தும் போது அவர் உயிரிழந்ததை அடுத்து இந்த கலவரங்கள் வெடித்துள்ளன. ஞாயிற்றுக்கிழமை காலை சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாணத்தில் உள்ள லவுசான் நகரில் திருடப்பட்ட ஸ்கூட்டர் ஒன்றில் ஒரு புலம்பெயர் இளைஞர் பயணிப்பதாக கூறி அவரை போலீசார் துரத்தியுள்ளனர். வேகமாக சென்ற அவரது ஸ்கூட்டர் வேகத்தடை ஒன்றின் மீது ஏறும் போது நிலை தடுமாறி சுவர் ஒன்றில் சென்று மோதியுள்ளார். மருத்துவ உதவி குழுவினர் அவரை காப்பாற்ற எடுத்த முயற்சிகள் பலனளிக்காமல் அவர் உயிரிழந்துவிட்டார். இந்த விடயம் சமூக ஊடகங்களில் வெளியானதை தொடர்ந்து புலம்பெயர் சமுதாயத்தினருக்கும் லவுசான் நகர் அதிகாரிகளுக்கும் இடையே மோதல் உருவாகியுள்ளது. இந்த கலவரம் தொடர்பான காணொலிகளும் புகைப்படங்களும் உள்ளூர் ஊடகங்களில் வெளியாகி வரும் நிலையில் இது சுவிட்சர்லாந்தின் முதல் புலம்பெயர்தல் கலவரம் என சில ஊடகங்கள் விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் நியூஷாட்டல் கண்டோனில் உள்ள கோசெல்ஸ் பகுதியில் கடந்த செவ்வாயன்று 52 வயது நபர் ஒருவர் தனது முன்னாள் மனைவி மற்றும் 2 மகள்களை கொடூரமாக குத்திக் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விசாரணைக்காக அழைக்கப்பட்ட போது குற்றவாளி முழு பொறுப்பையும் ஒப்புக்கொண்டார் என மாநில வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மருத்துவ பரிசோதனை மற்றும் குற்றவாளியின் ஒப்புதலின் அடிப்படையில் ஆகஸ்ட் 19ஆம் தேதி அன்று மாலை 5:30 மணிக்குள் மூவரும் உயிரிழந்திருந்ததாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இரவு 9 மணிக்கு ஒரு உறவினர் போலீசாருக்கு தகவல் அளித்த போதும் அப்போதே பெண் கொலை மற்றும் 2 சிறுமிகளின் படுகொலை முடிந்திருந்தது. போலீசார் இரவு 11:30 மணியளவில் தொழில்நுட்ப உதவியுடன் வீட்டை திறந்து உள்ளே நுழைந்தனர். அங்கு சென்றபோது கையில் கத்தி ஏந்திய குற்றவாளி ஒரு போலீசாரை திட்டமிட்டு தாக்க முயன்றுள்ளார். அதனால் போலீசார் தற்காப்புக்காக 3 துப்பாக்கிச் சூட்டுகள் நடத்தி சந்தேக நபரை கீழ் உடல் பகுதியில் காயப்படுத்தினர். பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இப்போது அவர் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. குற்றவாளியும் பாதிக்கப்பட்டவர்களும் அனைவரும் அல்ஜீரிய பாஸ்போர்ட் கொண்டவர்களாவர். அவர் தனது மனைவியிடமிருந்து ஜூன் 12 அன்று சட்டப்படி பிரிந்து லீலோசல் பகுதியில் தனியாக வாழ்ந்து வந்திருந்தார். 2020-22 காலப்பகுதியில் தம்பதியினர் ஒருவருக்கு ஒருவர் எதிராக சில குற்றப்பதிவுகளை செய்திருந்தாலும் கடந்த 3 ஆண்டுகளில் எந்த தீவிர பிரச்சனையும் பதிவு செய்யப்படவில்லை. அதனால் போலீசார் இந்த குடும்பத்தை கண்காணிப்பில் வைக்கவில்லை என்றும் இத்தகைய படுகொலைக்கு முன்கூட்டியே எந்தவித அறிகுறியும் சுட்டிக்காட்டப்படவில்லை என்றும் நியூ ஷட்டல் மாநில குற்றப்புலனாய்வு போலீஸ் தலைவரான சைமன் பெக்லர் பத்திரிகையாளர் சந்திப்பில் விளக்கியுள்ளார். மாநில போலீசும் வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து வெளியிட்ட அறிவிப்பில் இந்த குடும்பத்தில் சம்பவத்துக்கு முந்தைய நாட்கள் மற்றும் வாரங்களில் என்ன நடைபெற்றது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள விசாரணை தொடர்கிறது. குற்றவாளிக்கு ஒரு மனநிலை பரிசோதனை மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் உள்ள ஓர் உணவகத்தின் வெளிப்புற வீதியில் கடந்த வாரம் ஏற்பட்ட மோதலில் 43 வயதான எரித்திரிய நபர் கடுமையாக காயமடைந்து பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தோடு தொடர்புடைய ஒரு உணவக பணியாளர் கைது செய்யப்பட்டார் என வாட் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. சம்பவம் புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இடைப்பட்ட இரவில் உணவகம் மூடிய பிறகு பல பணியாளர்களும் பாதிக்கப்பட்டவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் தொடங்கியுள்ளது. சண்டை கடுமையாகி இறுதியில் அந்த எரித்திரிய நபர் முகத்தில் ஒரு பலத்த காலடி வாங்கியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அப்போதே அவர் மயங்கி விழுந்துள்ளார். காயமடைந்தவர் உடனடியாக லவுசானின் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் ஏற்பட்ட கடுமையான காயங்களால் அவர் சனிக்கிழமை உயிரிழந்தார். இந்த தகவலை மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் பேச்சாளர் ஊடகங்களுக்கு உறுதிப்படுத்தினார். குற்றச்சாட்டுக்குட்பட்ட பணியாளர் கைது செய்யப்பட்டு மாநில வழக்கறிஞர் முன்னிலையில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். பின்னர் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். சம்பவத்தில் இருந்த பிற பணியாளர்களிடம் சாட்சியங்களாக வாக்குமூலம் பெறப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். போலீசார் தற்போது விபத்தின் முழு சூழ்நிலையை தெளிவுபடுத்த விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மரணத்துக்கு காரணமான தாக்குதல் தன்னிச்சையான வன்முறை செயல் என கருதப்படுகிறதா அல்லது வேறு காரணங்கள் உள்ளனவா என்பதை ஆராயும் பணி நடைபெற்று வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.